பார்க்குறது இன்ஸ்டாகிராம் வச்சு நம்ம பிஸ்னஸ் க்ரோ ஆகிட்டு இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்மளோட வீடியோஸ் எவ்வளோ ரீச் ஆயிருக்கு அப்படின்னு தான் பார்த்துருப்போம். பட் அப்படி பார்க்குறத விட நம்மளுக்கு இந்த இடத்துல ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுன்னு இருக்கும். அதை நான் இப்படி கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா போன மாதத்தை விட இந்த மாதம் எனக்கு எல்லாமே ப்ளஸில் போயிட்டுருக்கு. அப்போ என்னோடய பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ 4000 பேர் பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து எனக்கு வந்து 6000 பேர் பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது அக்கௌண்ட் என்கேஜ்மெண்ட்டுங்கிறது எப்படின்னா கிட்டத்தட்ட 305 பேர் வந்து அதிகமாக லைக், ஷேர், கமெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே கீழவே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும், ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னும் நான் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் அக்கௌண்ட்டு ரீச்சு கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து 534, நான் ஃபாலோ அதாவது வந்து என்னை ஃபாலோ பண்ணாமல் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து இந்த மாதம் வந்து அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ ரீல்ஸ் மூலம் தான் எனக்கு அதிகமாக ரீச் நடக்குது. அதெல்லாம் இங்கே நான் பார்த்துக்கலாம். அதை தாண்டி எனக்கு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே பார்த்துக்கலாம். என் ப்ரொஃபைலை வந்து கிட்டத்தட்ட 349 பேர் வந்து விசிட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் 6000ல் 1% அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 60 என்கொயரி எனக்கு 60லேருந்து 70 என்கொயரி வந்து லாஸ்ட் மந்த் எனக்கு வந்திருக்கு. இது பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸ் மாறும், உங்கள் பிஸ்னஸ்க்கும் இது யூஸாக இருக்கும். Thank you.